கள்ளன் என்று சொல்லி சொல்றதையும் போலதான் வந்து நல்ல இன்கம் இருக்குது. ஆனா அதை எல்லாம் அவரோட இன்கம் எப்படி வந்திருக்கும்னு சொல்றது வந்து உங்களுக்கு விளங்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதே இது நெகட்டிவ் எப்ப வந்து ஒருத்தனுக்கு ஸ்டார்ட் ஆகுதோ, யூடியூப்பும் வந்து ஒரு பிள்ளை வந்து ஏ லெவலுக்கு அப்புறம் வந்து கேம்பஸ். தமிழ் பேசும் நேரத்துல உங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு காலையில சந்திக்கல சந்தோஷம். இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னு சொல்றதுக்கு முன்னால என்ன டைம்ன்ற முதல்ல பார்க்கலாம். இப்ப நேரம் சரியா பாத்தீங்கன்னா வீடியோ ரெக்கார்ட் பண்ற டைம் 10:15. என்னன்னு சொல்லி சொன்னா பெரும்பாலுமே வந்து நான் வீடியோஸ் போற டைம்ல எனக்கு வர கொமெண்ட்ஸ் பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா, முதல்ல நீ வேலைக்கு போன்னு சொல்லி சொல்லி. அப்ப அப்படியா நாங்களுக்கு ஒரு சின்ன ஒரு ரிப்ளை சொல்லி கொண்டு வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாராச்சும் புதுசா வந்தீங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கொண்டு வீடியோ பாருங்க. அப்பதான் ரெகுலரா நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். சின்ன வயசுல வந்து நம்ம பிள்ளைகளை வந்து ஸ்கூலுக்கு அனுப்புவோம். நானும் வந்து அப்படி போற டைம்ல வந்து பெரும்பாலும் பெற்றோர்களோட ஆசையாக இருந்தது வந்து தன்னோட பிள்ளை வந்து ஒரு டாக்டராகவோ என்ஜினியராகவோ அல்லது ஒரு லோயர் டீச்சர் அப்படி வரணும்னு சொல்றதா வந்து ஆசையா இருந்துச்சு. அநேகமான பேரண்ட்ஸ் வந்து அவங்களோட பிள்ளை வந்து என்ன வர விரும்புது ஃபியூச்சர்ல, அந்த பிள்ளைகளோட ஆசை வந்து என்ன வரைக்கிறன்றதை கேட்கறது சரியான குறைவுன்னு சொல்லி தான் சொல்லணும். பெரும்பாலும் அவங்க என்னவாக வந்தாங்களோ அதை வந்து பிள்ளைகள் மேல் வந்து திணிக்கிறதே வந்து ஒரு வழக்கமா இருந்து கொண்டு வந்துச்சு. ஆனா இப்போ வந்து கொரோனாக்கு அப்புறம் பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா வந்து பெரும்பாலான மைண்ட் செட் வந்து மாறி இருக்குது. இன்னுமே நிறைய பேர் மாறாம இருந்தாலும் கூட அவங்களோட சைட்ல இருந்து பாக்குறப்ப வந்து அது வந்து சரியாக இருக்கலாம். இப்ப நான் ஒரு உதாரணத்துக்காக சொல்லி கொண்டு போறேன். பிள்ளை வந்து ஏ லெவலுக்கு அப்புறம் வந்து கேம்பஸ் கிடைக்காம போனா கூட அவங்களுக்கு தேவை ஏழு முடிஞ்சதுக்கு அப்புறம் தொழில் சம்பந்தமான படிப்புகள் வந்து இப்ப நிறைய பேர் வந்து படிச்சு கொண்டு வராங்க. அதை பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். நம்ம மெயினா படிக்கிறது என்னத்துக்காக, ஒரு தொழிலுக்காக. அந்த தொழிலை வந்து நம்ம கேம்பஸ் போய் மட்டும்தான் எடுக்கலாம்னு சொல்றது வந்து இப்ப வந்து மாறிது. இப்ப வந்து அப்படி பெரும்பாலான எதிர்பார்க்கறது குறைவு. அப்ப வந்து இப்ப என்னவாச்சும் வேலை சம்பந்தமான படிப்புகளை படிச்சு பிள்ளோட வருங்காலத்துல வந்து ஒரு நல்ல ஒரு தொழில் முயற்சி ஒன்று உருவாக்கி அதுல கூட ஒரு இன்கம் ஒன்று வந்தா ஓகே என்று சொல்ல மாதிரி தான் இருக்குது. என்ன காரணத்துக்காக இதை சொல்லி கொண்டு வரேன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, லோயர், டீச்சர், டாக்டர், என்ஜினியர் என்று சொல்றது எப்படி ஒரு வேலை, ஒரு தொழில் வாய்ப்போ, அதே போலதான் யூடியூப்பும் வந்து ஒரு தொழில் வாய்ப்பு. இதை வந்து மெயினா வந்து நீங்க ஒரு தொழிலா தான் நீங்க பார்க்கணுமே ஒழிய, சில சில சம்பவங்கள் ரீசனா நடந்ததை வச்சு கொண்டு மொத்த யூடியூபர்ஸையும் வந்து கள்ளன் அப்படின்னு சொல்லி சொல்லி போடுறது சுத்தமா வந்து பிழையான ஒரு விஷயம். இது எப்படி இருக்குன்னு சொல்லி பாத்தீங்கன்னா வந்து உங்களால முடியாத ஒரு காரியத்தை வந்து இன்னொருத்தன் செய்யக்குள்ள வந்து அதை பிள்ளை என்று சொல்லி சொல்லியும் கள்ளன் என்று சொல்லி சொல்றையும் போலதான் வந்து இருக்குது. சில சில விஷயங்களுக்காக சில சில ஆதாரங்களோட சில ஆட்களை வந்து நீங்க கள்ளன் என்று சொல்லி சொல்ற டைம்ல வந்து ஏற்றுக்கொள்றேன். நான் உங்களோட கருத்துக்களுக்கு மதிப்பளிக்க. ஆனா ஒட்டுமொத்தமா யூடியூப் செய்யற எல்லாரையுமே வந்து கள்ளன் என்று சொல்லி சொல்றதும், இருந்த இடத்துக்குள்ளே இருந்து கொண்டு காசு எடுத்து கொண்டு போறான்னு சொல்லி சொல்றதும், வேற வேலைக்கு போய் உண்ட பொழப்ப பாடுறான்னு சொல்லி சொல்றதும் எந்த விதத்துல ஏற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. நீங்க வைக்கிற கருத்து வந்து உங்களுக்கு மட்டுமே வந்து முழுக்க முழுக்க சரியானதாக இருக்கிறது வந்து சரியில்லை. அதாவது நம்ம வைக்கிற கருத்தை வந்து வெளியில இருந்து பாக்குறவங்களும் ஏற்றுக்கொள்றப்பதான் அந்த கருத்து வந்து உண்மைன்னு சொல்லி சொல்லி நம்ம எடுத்துக்கொள்ளலாம். இப்ப யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் இப்போ ஒரு உதாரணமா சொல்லி கொண்டு போறேன். யூடியூப்ல வந்து நல்ல இன்கம் இருக்குது, ஆனா அது எல்லாருக்கும் கிடைக்குமான்னு சொல்லி பாத்தீங்கன்னா இல்ல. ஏன்னு சொன்னா 2-3 வருஷம் வந்து யூடியூப் ஸ்டார்ட் பண்ணியும் இதுவரைக்கும் இன்கம் எடுக்காதாக்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஆனா குறிப்பிட்ட காலத்துக்குள்ள நிறைய இன்கம் எடுத்து சக்சஸ் ஆகினாக்களும் நிறைய பேர் இருக்காங்க. உதாரணத்துக்கு ஒரு ஆளை சொல்றேன் பாருங்க. வை குக் புக்னு சொல்லி சொல்லி ஸ்ரீலங்காவில வந்து மோஸ்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சுட்டு ஒருத்தர், நம்பர் 1 யூடியூப் சேனல். அவரோட ரெஸ்டாரண்ட் ஒன்று ரீசெண்டா வந்து அவர் ஓபன் பண்ணியிருந்தார். அது எவ்வளவு பிரம்மாண்டமா இருந்துச்சுன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னாலே அவரோட இன்கம் எப்படி வந்திருக்கும்னு சொல்றது வந்து உங்களுக்கு விளங்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்ப அவரும் கள்ளர்னு சொல்லி சொல்ல போறீங்களா? இந்தியாவில வந்து ஃபேமஸான ஒரு யூடியூபர் இர்ஃபான் வியூன்னு சொல்லி அவரோட புது ஸ்டூடியோன்னு சொல்லி ஒன்றை வந்து ஓபன் பண்ணியிருப்பார். அந்த ஸ்டூடியோ vlog நீங்க பார்த்துருந்தீங்கன்னு சொல்லி சொன்னா அந்த ஸ்டூடியோவுக்கு மட்டுமே அவர் எவ்வளவு செலவழிச்சிருப்பாருன்னு சொல்றது அந்த வீடியோவிலே வந்து விளங்கக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த வீடியோ வச்சுக்கொண்டு அவர் எவ்வளவு இன்கம் ஏர்ன் பண்ணிருப்பாருன்னு சொல்லி சொல்லி பாருங்க. அப்ப அவரையும் கள்ளன்னு சொல்ல போறீங்களா? இந்தியாவுல வந்து படம் எடுக்கிறதாக இருக்கட்டும், யூடியூபாக இருக்கட்டும், எல்லாருக்குமே வந்து ஒரு பழக்கப்பட்டு அது ஒரு வேலையா வந்து அவங்க ஒத்துக்கொண்டுதாங்க. ஒத்துக்கொண்டு அந்த வந்து அந்த ஃபீல்டு வந்து நம்மள போய்கொண்டிருக்குது. ஆனா ஸ்ரீலங்காவில வந்து இந்த யூடியூப்புக்குள்ள ஸ்டார்ட் பண்ணி வந்த டைம் எவ்வளவு கஷ்டங்களையும் அவமானங்களையும் வந்து ஃபேஸ் பண்ணான்னு சொல்லி ஸ்டார்டிங்ல இருந்து யூடியூப், அதாவது ஸ்டார்டிங்ல இருந்து யூடியூப் செய்து கொண்டு வராங்களுக்கு தெரியும். அவ்வளவு அசிங்கத்தையும் அவமானத்தையும் தாண்டி இப்போ ஒரு நல்ல நிலைக்கு வந்திருக்கிற டைம்ல இப்படி சில சில சர்ச்சைகள் வந்ததுக்கு பிறகு அவங்களையுமே ஒட்டுமொத்தமா நீங்க கள்ள ரெண்டு பிளேம் பண்ற டைம் இவ்வளவு நாளுமே அவங்க போட்ட அந்த எஃபோர்ட் வந்து வேஸ்டா போன மாதிரி தான் போகுது. கொமெண்ட் பண்ணி ஹேட்டை மட்டும் ஸ்ப்ரெட் பண்றவங்களுக்கான ஒரு வேண்டுகோள், ஒருத்தனுக்கு வந்து பாசிட்டிவான கொமெண்ட்ஸ் மட்டுமே தொடர்ச்சியா வந்து கொண்டிருந்தா அவன் இருக்கிற இடத்திலே தான் இருந்து கொண்டிருப்பான். இதே இது நெகட்டிவ் எப்ப வந்து ஒருத்தனுக்கு ஸ்டார்ட் ஆகுதோ அப்பதான் அவன் வாழ்க்கையில வந்து அடுத்த படியை வந்து நோக்கி போறான்ன்றது எந்த வீடியோஸை வச்சுக்கொண்டு நான் உங்களுக்கு உதாரணம் சொல்றேன். ஸ்டார்டிங்ல வந்து எனக்கு நல்ல கொமெண்ட்ஸ் மட்டும்தான் வந்து கொண்டிருந்தது. அந்த டைம்ல எனக்கு போற வீடியோஸுக்குரிய வியூஸாக இருக்கட்டும், சப்ஸ்கிரைபரா இருக்கட்டும், ரொம்பவே கம்மியா தான் இருந்துச்சு. எப்ப வந்து எனக்கு நெகட்டிவான கொமெண்ட்ஸ், என்னை பற்றி பேசுறது, வண்டி வண்டியா கேட்கறது அப்படியான விஷயங்கள் வந்துச்சோ என்னோட யூடியூப் ஜேர்னி வந்து அடுத்த கட்டத்துக்கு போய்கொண்டிருக்குது. எப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர்ஸும் கூடிக்கொண்டு போகுது, வியூஸும் வந்து எனக்கு கூட வந்து கொண்டிருக்கிறது. அப்ப நீங்க என்ன ஒரு காரணத்துக்காக இந்த ஹேட்டை வந்து ஸ்ப்ரெட் பண்றீங்களோ அதுலயுமே நீங்க வந்து ஃபெயிலியரா தான் போறீங்க. யூடியூப்ல போடுறது கண்டென்ட் இல்லாம வந்து நான் இந்த விஷயத்தை கதைச்சு கொண்டு போகல. என்னதான் நிறைய கண்டென்ட் வந்து நாட்டுல கதைக்கிறதுக்கு இருந்தாலும் கூட நம்மட காணொலியோட சம்பந்தப்பட்ட வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணாதான் நமக்கு ஒரு திருப்தியாக இருக்கும் என்று சொல்றதுக்காக தான் இந்த வீடியோஸ் வந்து ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன் நான் என்ன வேலை செய்யறேன் என்று சொல்றது வந்து என்னோட பழைய வீடியோஸ்ல போட்டிருக்கேன். புதுசா வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபரா வந்தவங்களுக்கு அது சம்பந்தமான காணொலி வேணும்னு சொல்லி சொன்னா அதை அப்லோட் பண்றதுக்கு நான் வந்து ரெடியா இருக்கேன். அதுக்கு எல்லாம் நீங்க செய்ய வேண்டியது கமெண்ட் செக்ஷன்ல உங்களோட கருத்துக்களை பதிவு செய்யுங்க.
அதுக்கான ரிப்ளையும் நான் தரதுக்கு ரெடியா இருக்கேன். நீங்க கேட்கிற காணொளிகளும் வந்து ஃபியூச்சர்ல போடுறதுக்கு ரெடியா இருக்கேன். ஒரு விஷயத்தை கட்டாயம் சொல்லி ஆகணும். இப்படி bad comments பண்றவங்க எல்லாருக்கும் நான் வந்து ஒரு சேலஞ்ச் ஒன்று வைக்கேன். என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா, யூடியூப்ன்றது ஒரு வேலை இல்ல, சும்மா இருந்த இடத்துலயே காசு உழைக்கீங்கன்னு சொல்லி சொல்ற நீங்க உங்களால முடிஞ்சா ஒரு யூடியூப் சேனல் தொடங்கி அதை ரன் பண்ணி அதை சக்சஸ் பண்ணி காட்ட இயலுமா? சும்மா இருந்த இடத்துல எடுத்து செய்து கொண்டு போற வேலை தானே, அப்ப உங்களாலேயும் மேலும் தானே, எதுக்காக செய்ய முடியாது? இதுக்கு நீங்க பதில் சொல்லலாம் அப்படின்னு சொல்லி சொன்னா, எங்களால இப்படியான கேவலமான வேலைகள் செய்ய இயலாது, நாங்க வந்து உழைச்சி சம்பாதிக்கணும்னு சொல்லி நீங்க சொல்ல வந்தா அதுக்கு நான் தார பதில் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, எந்த ஒரு மணி வந்து ஏர்ன் பண்ற தளத்திலையும் வந்து உங்களோட எஃபர்ட் வந்து போடாம யாராலையுமே வந்து மணி ஏர்ன் பண்ண முடியாது. youtubers வந்து இன்றைக்கு உழைச்சு கொண்டிருக்காங்க, அவங்க மணி ஏர்ன் பண்றாங்கன்னு சொல்லி சொன்னா முழுக்க முழுக்க அவங்க போட்ட எஃபர்ட் காரணம். ஃபியூச்சர்ல வந்து அவங்களோட பாஸ்ட்ல வந்து அவங்க வந்து இவ்வளவோ கஷ்டங்களையும் வலிகளையும் வேதனைகளையும் அவமானங்களையும் தாண்டி இன்றைக்கு ஒரு இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. அப்படிப்பட்டு வந்து அவங்கள வந்து ஒரு கொச்சப்படுத்துறது வந்து உண்மையிலே கண்டிக்கத்தக்க ஒரு விடயம். இன்னொரு கேள்வி, யூடியூபையே மொத்தமா விட்டுட்டு போங்கன்னு சொல்லி சொல்லுவாங்களே, என்ன காரணத்துக்காக விட்டுட்டு போகணும்? நீங்க 2-3 பேர் கதைக்கீங்கன்னு சொல்றதுக்காக யாராச்சும் யூடியூப் சேனலை விட்டு கொண்டு போவாங்களா? அதையும் வந்து கட்டாயம் வந்து யோசிச்சு பார்க்கணும். ஏன்னா அப்படி ஓகே, நீ சொல்ற மாதிரி நான் பாரன், யூடியூப்ல இவ்வளவு வருமானம் வருமா, என்ன ஆதாரம் இருக்குன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, யூடியூப்லயே நிறைய பேர் தங்களோட இன்கம் வந்து ரிவீல் பண்ணிருக்காங்க. அப்படி இன்கம் ரிவீல் பண்ற டைம் ஒவ்வொரு சேனலுக்கும் எப்படிப்பட்ட இன்கம் பாரதுன்றத வந்து நிறைய யூடியூப் சேனல்ல வந்து எக்ஸ்பிளைன் பண்றாங்க. அது கூட நீங்க பார்க்கலையா இருந்தா ஃபியூச்சர்ல வந்து அந்த வீடியோஸும் வந்து அப்லோட் பண்றது நான் ரெடியா இருக்கேன். ஆல்ரெடி அதை சம்பந்தமான வீடியோ ஒன்று போட்டிருக்கேன். நம்ம நாட்டவர்கள் இல்லாம வேற நாட்டவர்கள் வேற மொழி பேசுறவங்களோட இன்கமும் வந்து உங்களுக்கு தேவைன்னு சொன்னா அதையும் சொல்லுங்க. எப்படி யூடியூப்ல இன்கம் வருது, எப்படி எப்படியான கண்டென்ட்டுக்கு எப்படி எப்படியான இன்கம் வந்து வருமான்னு சொல்றதையும் வந்து உங்களுக்காக வீடியோவா செய்து போறதுக்கு நான் ரெடியா இருக்கேன். தொடர்ச்சியா காணொலியை பார்த்த அனைவருக்கும் நன்றி. மற்றும் ஒரு காணொலியில சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறும் நான் உங்கள் ரோஜீவ். டாடா.